நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு இடி விழுந்தா என்ன ஆகும்? அந்த மாதிரி எமர்ஜென்சி வந்துருச்சு. 1975 அறிவித்த உடனே அதை கடுமையாக எதுக்குது CPM தான், CPI அல்ல.
CPM.
CPI ஆதரிக்குது.
ஆமா.
இப்போ இது எனக்கு மேலும் மேலும் CPM பக்கம் நிற்க வைக்குது. அப்போ தமிழ்நாட்டில் வந்து கலைஞர் ஆட்சி இருந்தாலும் CPM தலைவர்கள் வேட்டையாடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்று இவங்க நினச்சி கேஎம் தலைமறைவு வாழ்க்கைக்கு போக சொல்லிட்டாங்க. எமர்ஜென்சி அறிவித்த உடனேயே எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அதை எதிர்த்து களம் கண்டு துணிவோடு நின்ற கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். 1976 DMK கவர்மெண்ட் இல்லை, உச்சியில் என்ன பண்ணிருச்சுன்னா அந்த அம்மா அரசியல் சாசனத்தையும் மாற்றி 42வது திருத்த சட்டம்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் தான் கொடூரமாக திருத்தங்கள். அதில் தான் இந்த கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, பொதுப்பட்டியல் வார்த்தை சொல்லக்கூடாது, கன்கரண்ட் லிஸ்ட்.
பொதுப்பட்டியலுக்கு போனது. கன்கரண்ட்.
அந்த பட்டியல் அதே போல் கல்வி மட்டும் இல்லை, வனம் போட்ட ஒரு 5 இனங்கள் நினைக்கிறேன் மாற்றி விட்டாங்க. அப்போ கொடூரமான பல திருத்தங்கள் இதெல்லாம் இருந்துச்சு. பிறகு 77 ஜனதா ஆட்சி வந்ததா எல்லாத்தையும் மாற்றிச்சு. ஆனால் இதை மட்டும் மாற்றலை. பல பேர் கேட்குறாங்க ஏன் மாற்றலை, ஏன் மாற்றலை தெரியுமா? அப்போ அந்த ஜனதா கட்சிக்குள்ளேருந்து ஜனசங்கத்துக்காரை மாற்றலை. இல்லை, இந்த உண்மையை தெரியும், ரொம்ப பேருக்கு தெரியல.
கரெக்ட்.
ஏன் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டாந்தாங்க, சரி நீங்கள் பிறகு நீங்கள் மாற்றிருக்க வேண்டியதானே, மாற்ற விடாத யார் தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவுடைய அன்றைய ஜனசங்கம்.
கரெக்ட்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அது அதில் வரலாற்று ரீதியாக சில பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கான.
மதுரை. மதுரை தமிழ் இருக்கு.
ஒன்று மட்டும் நான் உறுதி இப்போ படித்ததில்லை, புலவர்கள்லாம் கூடியிருக்காய்யா.
ஆ, மதுரையில.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்புறம் பிற்காலத்தில் சமணர்கள் வந்து சங்கம் என்று வார்த்தை வந்திருக்குது, அமைச்சிருக்காங்க. ஆனால் நிச்சயம் புலவர்கள் கூடி அவங்களுக்குள்ள விவாதங்கள்லாம் நடந்திருக்கு என்பதுக்கு இப்போ நான் சமீபத்தில் எழுதின சில படைப்புகள்லாம் அதுக்கான ஆதாரம்லாம் கொடுத்துருக்கேன். ஆக அத்தகைய மதுரை, இங்கே இலக்கியம் பற்றிய நம்முடைய பார்வை என்னவாக இருக்கணும்? எனக்கு அப்போவே ஜெயகாந்தன் பற்றி விமர்சனம் வந்துருச்சு, நான் பார்த்த சாரதி பற்றி விமர்சனம் வந்துருச்சு, கல்கி பற்றி, இவங்கெல்லாம் பெரிய பிம்பங்கள்.
ம்.
ஆனால் எனக்கு உள்ள இவரோட பேசுனா என்னுடைய கிரிட்டிக்கல் அப்ரோச்சு அல்லது விமர்சனமாக இருக்கிற சரிதான், ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணுறாரு அவர்.
தூய்மைப்படுத்துறது. ஓகே. ம்.
அதில் வரக்கூடிய அதீத விமர்சனங்களை அவர் கரெக்ட் பண்ணுறாரு. இப்படியே பேசுகிறோம். அப்புறமேல அவர் வந்து, நீ என்னப்பா இவ்வளவு நாவல் படிச்சிருக்க, இதை பற்றி இப்படி ஒரு கருத்து வச்சிருக்க, பெரும்பாலும் நீ அதை பற்றியெல்லாம் விமர்சனம் எழுது அப்படிங்கிறாரு. அப்படி நான் 74 எழுதவும் ஆரம்பிச்சிட்டேன்.
74 எழுத ஆரம்பிச்சிருங்க.
பட் ஆனால் மார்க்சிய நோக்கில் தமிழ் நாவல்களை பற்றி ஒவ்வொருத்தங்களும் பற்றி எழுதுறேன்.
ஓ!
என்னை போன்ற ஒரு இளைஞனை உற்சாகப்படுத்தி கொடுக்குறாரு பாருங்க. அப்பெல்லாம் வந்து எனக்கு 24 25 வயசு தான்.
ம். கேஎம்.
இல்லை, எனக்கு 24 25 வயசுல, அவர் 55 வயசுல இருக்காரு, எழுத விடுறாரு.
ம். அதான் அதான். ஆமாமா.
அப்பெல்லாம் என்ன ஆயிருப்பேன் நான்? இப்போ என்னமோ ஒரு புதுசாக ஒன்று அடைஞ்சது மாதிரி. இது வந்து மார்க்சியம்ங்கிறது இந்த அளவுக்கு இளைஞர்களை இலக்கிய ரீதியாக தயார் பண்ணி அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குற, கள அமைச்சு கொடுக்குற, ஒரு மிக அற்புதமான ஒரு ஸ்பேஸை தருகிற ஒரு சித்தாந்தமாகவும் ஸ்தாபனமாகவும் இருக்குங்கிற முடிவுக்கு வர்றேன்.
இருக்கு.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற நல்லா போயிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு இடி விழுந்தா என்ன ஆகும்? அந்த மாதிரி எமர்ஜென்சி வந்துருச்சு. இதுக்கடையில் தாமு ஏசாவை ஆரம்பிக்கிறது முடிவு. அது தனி கதை, நான் நேரம் கருதி அதுக்குள்ளே போகலை. ஆனால் இதே மதுரையில் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த அதே மதுரையில் இலக்கியத்துக்காக ஒரு சங்கத்தை இதே மதுரையில் உருவாக்குனது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
கட்சி தான்.
1975 தோழர் சங்கரையாவுக்கு முக்கியமான பங்கு. அதுபோல் ஏபிக்கு அதில் ஆர்வம் உண்டு, எம்ஆர்பிக்கு உண்டு, ஏஎன்னுக்கு உண்டு. ரொம்ப பேருக்கு தெரியாது.
ஏஎனுக்கு உண்டு. நல்லா நல்லா சிவத்துக்கு உண்டு.
ஆமாம், அவரும் வந்திருந்தார் மொதல் கூட்டத்துக்கெல்லாம். அப்போ நான் கொஞ்சம் அங்கிட்ட இங்கிட்டுமா இதில் ஆர்வமாக தெரிஞ்ச உடனே இந்த ஏற்கனவே இப்படி கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கிறனால வந்து எனக்கும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு. மதுரைக்காரன் ஐயா மாநாடு நடத்தணுமையா அப்படின்னு வேறு பல தோழர்களுடைய உதவி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி நாங்கள் வந்து மாநாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எமர்ஜென்சி 1975இல் அறிவித்த உடனே அதை கடுமையாக எதுக்குது CPM தான், CPI அல்ல.
CPM. CPM.
CPI ஆதரிக்குது.
ஆமா, ஆமா.
இப்போ இது எனக்கு மேலும் மேலும் CPM பக்கம் நிற்க வைக்குது. ஏன்னா இது அநியாயமாக இருக்குது, பேச்சுரிமைங்க இல்லைங்கிறான், எழுத்துரிமை இல்லைங்கிறான், வந்து பூரா சென்சாருங்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னும் வரல, இங்கே கலைஞருடைய ஆட்சி இருக்குது, ஆனால் பூரா வந்துருச்சு.
வடமலையில.
அப்போ தமிழ்நாட்டில் வந்து கலைஞர் ஆட்சி இருந்தாலும் CPM தலைவர்கள் வேட்டையாடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்று இவங்க நினச்சி கேஎம் தலைமறைவு வாழ்க்கைக்கு போக சொல்லிட்டான்.
ம்.
அவர் மதுரையில் தான் இருந்தார், ஒரு இடத்துல இருந்தார். எனக்கு மட்டும் தகவல் கொடுக்கப்பட்டது.
சரி.
அப்போ நான் அந்த ரகசிய இடத்துல அப்போ வந்து அதெல்லாம் நமக்கு பரபரப்பாக இருக்கும்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் முக்கியமாக நேயர்கள் கவனிக்க வேண்டியது, எமர்ஜென்சி அறிவித்த உடனேயே எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அதை எதிர்த்து களம் கண்டு துணிவோடு நின்ற கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அப்போ வந்து அதை நான் கண்ணால் பார்க்குறேன். இவங்க போய் அங்கே இருக்க வேண்டி இருக்குது, இல்லாட்டி கைதாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்திரிகை ஆசிரியருங்கிற முறையில் அப்போ எனக்கு மட்டும் சொல்லப்பட்டு, அப்போ இந்த மாதிரி வாழ்க்கைக்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எத்தகைய தாக்குதல் வந்தாலும் ஓடி போகாமல் அதை எதிர்த்து நிற்கிறது, அதே நேரத்தில் சாதுரியமாக எதிர்த்து நிற்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தையும், உள்ளூர ஒரு வகையான ஒரு இளங்கன்று பயம் அறியாது என்பது போல உள்ளூர் எனக்குள்ள ஒரே ஒரு பரபரப்பு.
ம். அந்த ஆமா, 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 ஆமா. உத்வேகம். ம்.
நாமளும் ஒரு பெரிய இதில் ஒரு பகுதி ஆகிட்டோம் யாரு. அவரை போய் ரகசியமாக பார்த்துட்டு அதே தமுக்கம் மைதானத்தில் அந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கடையில் அதை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சு உருவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்குள்ளே இப்போ போகலை. ஆனால் கட்சியில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு வேலை எனக்கு தரப்பட்டுச்சு இந்த எமர்ஜென்சி காலத்தை எப்படி அன்றைக்கு இருந்துச்சுன்னு. அப்போ வந்து தலைவர்கள் எல்லாம் நேரடியாக இதுக்கடையில் கலைஞர் ஆட்சி டிஸ்மிஸ் ஆகி போச்சு.
ஆமா. எமர்ஜென்சி வந்த ஆமா.
ஆமாம், அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இல்லை நேரடியான பச்சையான வெளிப்படையான அவசர நிலை ஆட்சியை தமிழ்நாடும் எதிர்கொள்ள வேண்டி வந்துருச்சு. அப்போ எல்லாரும் தலைமறைவு. இதில் எம்ஆர்வி மட்டும் அது என்ன இதுன்னு தெரியல. அவர் வயசானவர், இதுங்க இல்லை, போல பிஆர், இப்படி சில தலைவர்கள் மட்டும் வெளியே இருப்பாங்க.
ம். தலைமறைவு இல்லாம நேரடியா களத்திருப்பாங்க.
ஆமாம், இருப்பாங்க. பிஆர் வந்து கூட்டங்கள்லாம் வந்து பேச வருவார், ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
ஆனால் அரங்க கூட்டத்திலலாம் பேசுவார், அதுக்கெல்லாம் போய் உட்காந்து கேட்டுருவேன்.
ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சில கடித போக்குவரத்தெல்லாம் வந்து அவ்வளோ எளிது கிடையாது.
கிடையாது.
போஸ்டில் போட்டால் அவ்வளோ பிடிச்சிருவான்.
புடிச்சிருவாங்க.
எனக்கு என்ன அறியாமலே எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. இப்படி வந்து பிஆர்கிட்ட ஒரு கடிதம் ஆறு மூலமாக என்கிட்ட வந்து எம்ஆர்வி இந்த இடத்துல இருக்காரு, அவர்கிட்ட போய் நீ போய் கொடுக்கணும்னு. கொட்டுற மழை உற்சாகமாக அப்போ ஸ்கூட்டர்லாம் வச்சுருந்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது.
ஓ!
அது ஸ்கூட்டரில் போய் எம்ஆர்வி இருக்கிற இடத்துல கொண்டு போய் டக்கு டக்குன்னு கதவை தட்டி டக்குன்னு திறக்க மாட்டாங்க, யாரு அப்படின்னு கேட்பாரு. அவர் அழகாக பாடுவார், உள்ள பாடிக்கிட்டே இருக்கார்.
ம்.
இவ்வளவுக்கு மத்தியிலும் அவர்
<laughs>
அதான் மனிதர்கள் தான் எல்லாம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சி. சாதாரண மனிதர்கள், பெரிய கெத்தெல்லாம் இருக்காது, அகம் இருக்காது. அவர் பாட்டு ஜாலியாக பாடிக்கிட்டு இருக்காரு. கர்நாடிக ராகம் ஃபுல்லாக போட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. நான் போய் கதவை தட்டுறேன், ஏ யார்ப்பா அது அப்படிங்கிறாரு. என் குரல் யாரு நானாவா அப்படின்னு சொல்லி போய் கடிதத்தை இப்படியே பார்த்தாரு, சிரிக்கிறாரு. எனக்கு நமக்கு என்ன நான் நான் உண்மையாக கொண்டு போய் கரெக்டாக கொடுக்குறேன்.
ம்.
இதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா நம்ம மெத்தடு என்னன்னு. ஒரே விஷயத்தை நம்ம ஆளுங்க 4 பேர் கொடுத்து விட்டா
போய் சேர்ந்திருக்குமோ இல்லையான்னு தெரியாது.
புரிஞ்சுக்கணும். எப்படியாப்பட்ட அவசர நிலை ஆட்சியே வந்து அதில் செயல்பட்டுச்சு விடாம.
ம்.
கட்சி பயந்து ஓடுகிற கட்சி அல்ல.
ம்.
அவன் என்னமோ வசனம் பேசிட்டு இருக்கான் இன்னைக்கு சில பேர் தலைவர்கள்ட்டு. ஆனால் உண்மையிலேயே நடைமுறையில் அவ்வளவு அடக்குமுறைகளை சந்திச்சு தைரியமாக எதிர்கொண்ட கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறேன்.
கரெக்ட்.
இப்படி வந்து 4 பேர்ட்ட கொடுத்தா எனக்கு வந்துருச்சு. ஆனாலும் நீ இது செஞ்ச பத்தியா, இது ரொம்ப முக்கியம். இப்படிலாம் சில வேலைகள் வரும், உனக்கு தகுந்த வேலைகள் கொடுப்போம். நான் வேலையில் இருக்கேன், அந்த அதுக்கு சொல்ல கவனம் வாக்கின்னு சொல்கிறாரு பாருங்க, உங்க வேலையை கொடுப்பச்சு.
ம். ம். உனக்கு தகுந்த வேலைய கொடுப்போம்.
கண்டிப்பாங்க ஒரு பெரிய வேலை கொடுத்தாரு. இதையும் நீங்கள் நேயர்கள் தெரிந்து கொள்ளணும். இதே மதுரையில் என்ன தெரியுமா வேலை, 1976 காலி கவர்மெண்ட்டு, DMK கவர்மெண்ட் இல்லை. உச்சியில் என்ன பண்ணிருச்சுன்னா அந்த அம்மா அரசியல் சாசனத்தையும் மாற்றிருச்சு.
ம்.
42வது திருத்த சட்டம்னு நினைக்கிறேன். அதில் தான் கொடூரமாக திருத்தங்கள். அதில் தான் இந்த கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, பொதுப்பட்டியல்.
பொதுப்பட்டியலுக்கு போனது.
பொதுப்பட்டியல் வார்த்தை சொல்லக்கூடாது, கன்கரண்ட் லிஸ்ட், ஒத்திசைவு பட்டியல்.
ம். கன்கரன்ஸ். ம்.
அப்படின்னா என்னன்னா ரெண்டும் கலந்து பேசி முடிவெடுக்கணும்.
ஒத்திசைவு. இருக்கணும். கன்கரன்ஸ்.
ஒத்திசைவு கன்கரண்ட் அப்படின்னு அந்த பட்டியல். அதே போல கல்வி மட்டும் இல்லை, வனம் போன்ற ஒரு 5 இனங்கள் நினைக்கிறேன் மாற்றி விட்டாங்க. அப்போ கொடூரமான பல திருத்தங்கள் இதெல்லாம் இருந்துச்சு. பிறகு 77ல ஜனதா ஆட்சி வந்துதான் எல்லாத்தையும் மாத்திச்சு. ஆனால் இதை மட்டும் மாற்றலை.
ம்.
பல பேர் கேட்குறாங்க ஏன் மாற்றலை, ஏன் மாற்றலை தெரியுமா? அப்போ அந்த ஜனதா கட்சிக்குள்ள இருந்து ஜனசங்கத்துக்காரை மாற்றலை.
<laughs> அதான் உண்மதான்.
இல்லை, இந்த உண்மையே தெரியும், ரொம்ப பேருக்கு தெரியல.
Correct, correct.
ஏன் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டாந்தாங்க, சரி நீங்கள் பிறகு நீங்கள் மாற்றிருக்க வேண்டியதானே. மாற்ற விடாத யார் தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவுடைய அன்றைய ஜனசங்கம்.
கரெக்ட்.
நல்லதுதான்ட்டான். மொரார்ஜி தேசாய் பிரதம மந்திரி, அவர் எப்படியாப்பட்ட ஆள், அவர் ஆமான்னு போட்டு நம்மளாம் எவ்வளோ சொல்லி பார்த்தா கேட்கல. சரி, இது ஒரு தனி கொடுமை. நான் சொல்ல வர்றது இந்த 76ல் இத்தகைய அரசியல் சாசனத்தில் திருத்தி இந்த வேலைகளை செஞ்சதை எதிர்த்து எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, இந்திய சமூக விஞ்ஞான கழகம்னு ஒன்று. நான் இயல்பாக இதுல எல்லாம் ஆர்வமாக, இதுக்கடையில் எனக்கு தத்துவம் வரலாறுல இன்ட்ரெஸ்ட் வந்து அதை பற்றிலாம் நிறைய பேச ஆரம்பிக்கணும்னா இதெல்லாம் இவன் பேசுகிறேன், அதனால இவனை தூக்கி இது இங்கிட்ட ஏற்கனவே எழுத்தாளர் சங்க வேலை, அது அது இந்திய சமூக விஞ்ஞான கழகம் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி அதுக்கு இல்லை வேற என்னை வேலை பார்க்க சொன்னாங்க.
ஆமா. ம். கழகம்.
அந்த இந்திய சமூக விஞ்ஞான கழகத்தின் சார்பாக இந்த அரசியல் திருத்தங்களை எதிர்த்து ஒரு பெரிய கருத்தரங்கத்தை நடத்தணுங்கிறாரு எம்ஆர்.
அந்த எமர்ஜென்சிலையும்.
எமர்ஜென்சிலையும் அதில் என்ன ஒரு வசதி இருக்குன்னா, இங்கே பிஆர் இருந்தது மாதிரி கேரளாவில் இஎம்எஸ்ஸை தொடலை. இவர் என்ன பண்றாரு, நான் இஎம்எஸ் வர சொல்றேன், நீ நடத்தணும் அப்படின்னு. நான் அதே தான் எல்லாம் கண்டு பயமா நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி சொல்லிட்டு அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு அப்போவே கிட்டத்தட்ட கட்சி இதாயிட்டேன். வந்து அதுக்கான ஏற்பாடு இதுலேருந்து ஒரு ஒரு அதில் சில கூத்துக்கள்லாம் பெங்கால்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு அவர் பற்றி பிறகு வேறு சில தகவல்கள். ஆனால் அவங்க வந்து நல்லா பேசினார். பட் ஆனால் அவர் சரியான ஆள் இல்லைன்னு பிறகு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. பட் இஎம்எஸ் தான் முக்கியமான ஸ்பீக்கர்.
வந்தாரு. ம்.
கேளுங்க, கூட்டம்னா பெரும் கூட்டம். ஏன்னா அந்த காலத்தில் பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் கிடையாது, அரங்க கூட்டம். தலைவர்களை வர்றதே அபூர்வம். திமுக காரங்களை பூரா பிடிச்சி உள்ளே வச்சாச்சு. நம்ம இதுலேயும் பாதி பேர் உள்ளுக்க இருக்காங்க. இந்த மாதிரி பிஆர் இஎம்எஸ் போன்றவங்களை மட்டும் அந்த அம்மா அது உலக அளவில் எதிர்ப்பு வரும்னு சொல்லிட்டு அதெல்லாம் தெரியும் அந்த அம்மாவுக்கு. இவங்க எல்லாம் நோன் லீடர்ஸ்னு மட்டும் விட்டு வச்சிருக்கு.
ம்.
இவர் வர்றாரு, எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, வந்துட்டார் காலையிலேயே. சாதாரண இது இங்கிட்டு பக்கம் இருக்க தமிழ்நாடு ஹோட்டலில் தான் ரூம் போட்டிருந்தேன், பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல அதுக்கு ஏத்தாப்புல.
ஆமா.
அவர் போய் காலையில் அவர் கூட்டு கொண்டு ரூமில் போட்டு நான் வெளியே நிற்கிறேன். எம்ஆர்வி வர்றார், அவர் ஷேவ் பண்ணிக்கிட்டே ரெண்டு பேரும் என்னவோ பேசுகிறாங்க, எனக்கு என்னன்னு விளங்கலை. ஏதோ முக்கியமான அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
அதான், அதான், அதான்.
வந்துட்டு ஏய் எல்லாம் நல்லா இருக்குப்பா ஏற்பாடு, ஈவினிங் எப்படிப்பா நல்லா வந்துருமா எல்லாம். அதெல்லாம் ஆக்சுவலாக அவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு எம்ஆர்வி. நான் சொல்லி என்ன கூட்டம் வரப்பு பார்த்தா கூட்டம் எக்குத்தப்பா வந்துருச்சு. சாதாரண ஜனங்கள், பெரும் மழை.
ஜனங்க வந்துட்டாங்க. ம், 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 ம்.
ஆனால் நல்ல வேலைக்கு என்னன்னா கூட்டம் வந்த பிறகு மழை.
ஓ.
அது தகர கொட்டகை. இப்போ இருக்கிற இப்போ மாநாடு நடக்க போகுது அதே தமுகத்தில்.
அதே தமுக்கத்துல.
அப்போ அது தகர கொட்டகையாக இருந்துச்சு, இப்போ ஏசி ஹால் ஆக்கிட்டாங்க.
ம், ம். ஏசி போட்டாங்க.
அதில் தான் ஏற்பாடு. கொட்டுகிற மழை. இப்போ இஎம்எஸ் ஆங்கிலத்தில் பேசுகிறார், யார் தமிழாக்கம் அப்படிங்கும்போது ஏதோ குருட்டு தைரியத்தில் என்னை சொன்னோன்னு சரின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. பார்த்தா எனக்கு ஒரே உற்சாகமாகி போய் அவர் ரொம்ப நிதானமாக தான் பேசுவார், ஒவ்வொரு சொல்லும் விளங்கும். பாருங்க, அது அந்த திக்கி பேசுறது மொழிபெயர்ப்பாளருக்கு வசதியாக போகுது.
ஆ. அது சரி, சரி.
அந்த அந்த கேப்பில் வந்து நமக்கு வந்து விஷயம் புரிஞ்சு.
எழுதிக்கலாம்.
நான் அவரை விட பயங்கரமாக ஓங்கி பேசி கூட்டம் போய் எக்குத்தப்பா கைதட்டி பயங்கரமாக ஆகிப்போச்சு. பெரிய வெற்றிகரமான ஒரு பெரிய கருத்தரங்கம், கிட்டத்தட்ட அரசியல் பொதுக்கூட்டம் போல ஆக்கி அவர் ஓப்பனா பேர்லாம் சொல்லி அவ்வளோ பெரியும் இந்திரா காந்தி அம்மா, இளைய மகன்
ம், ம், ம். அடி பின்னி எடுத்துட்டாரு. ம், சஞ்சீவ் சஞ்சய் காந்தி
சஞ்சய் காந்தி எல்லாம் போட்டு தாக்குறார் பயங்கரமாக. அங்கே நடந்த கொடுமைகள் எல்லாம் யாருக்கும் தெரியாத பல விஷயங்கள் மதுரை மக்களுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி தலைவராக இஎம்எஸ் தான் அன்னைக்கு சொன்னார் அந்த 1976.
அவர் சொல்றாரு. ம்.
அப்படி எனக்கு அதில் ஒரு சின்ன பெருமை உண்டு, அந்த மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணதில்லை. இதில் சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவம்னா அதுக்கு பிறகு எனக்கு போலீஸ் தொல்லை, என்னை தீவிரவாத லிஸ்ட்டில் வச்சுட்டாங்க.
சேர்த்துட்டாங்கயா.
மொழிபெயர்த்த பார்த்து என்ன ஆயிடுச்சு என்றால், அவருடைய பேச்சு இந்த மொழிபெயர்ப்பு அது வந்து ரீச் ஆயிடுச்சு.
ரொம்ப ஃபயரா பத்திக்கிச்சு.
அது போன உடனே அவனுக்கு மேலே வரைக்கும் போயிடுச்சு. போய் அவர் யாருன்னு கவனின்னு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சோடனே நடுராத்திரி வந்து வீட்டில் வந்து தொந்தரவு பண்ணி எங்கள் அம்மா அழுகும். அப்புறமேலு யூனிவர்சிட்டிக்கு ஃபாலோ பண்ணி வருவாங்க. என்ன நினச்சாங்களோ, ஆனால் யூனிவர்சிட்டியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. வெறும் வேடிக்கையாக இருக்கும்.
ம்.
பின்னாடி வரைக்கும் வந்து நான் யூனிவர்சிட்டிக்குள்ளே கால் எடுத்து வைக்கிற வரைக்கும் வந்து, சார் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, ஆமாம் இங்கே தான் இருக்கீங்க, என்ன செய்ய அப்படியே போயிடுவேன். நான் உள்ளே போயிடுவேன். வெறும் வேடிக்கையாக இருந்துச்சு. பெரிய தொல்லைகள் கொஞ்ச நாள் ஆனால் சரியாயிடுச்சு, ஒன்றும் ரொம்ப எல்லாம் பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரியான 76 காலகட்டத்திலையும் மார்க்சிஸ்ட் கட்சி தான் தமிழ்நாட்டில், அஃப்கோர்ஸ் திமுகவும் அடுத்து கட்சி பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சி தான். அப்புறம் ஜனதா கட்சி பிறகு வருது. பட் இந்த ரெண்டு கட்சிகள் தான் ஏற்கனவே இருந்த எஸ்டாப்ளிஷ் ஒரு ஒரு நிலைநிறுத்தப்பட்டிருந்த கட்சிகளில் அன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து நின்றவை இவை.
உண்மதான்.
இது மிக முக்கியமான இது. பிறகு 77 உங்களுக்கு தெரியும். அதில் நாடாளுமன்ற தேர்தலில் அதான் எம்ஜிஆரும் இந்திரா காங்கிரஸ் தான் ஜெயித்தாங்க.
ஜெயிச்சாங்க.
பிறகு சட்டமன்றத்தில் ஒரு மாறுதல், காங்கிரஸ் வந்து அதிமுகவை மிரட்டுச்சு.
மாற்றம் ஏற்பட்டுச்சு.
கூட்டணி, இந்த இப்பெல்லாம் கூட்டணின்னு பேசுகிறாங்களே, 77லயே எம்ஜிஆரை கூட்டணி ஆட்சிக்கு தகுந்த மாதிரி தொகுதிகளை கேட்டு தகராறு பண்ணுச்சு இந்திரா காங்கிரஸ்.
ம்.
அவர் பாருங்க, நம்ம பொதுவாக நினைக்கிறோம் எம்ஜிஆரை பொதுவாக உச்சியில் இருக்கவங்களோட இணைஞ்சு போகிறவர், இணங்கி போகிறவர்னு.
ம். போவாரு.
அப்போ என்னமோ அவருக்கு ஒரு தைரியம் வந்து தனிச்சு நின்று தன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் துணைக்கு யாருன்னு பார்க்கும்போது CPM.
CPM.
அப்போ நான் மதுரையில் அங்கே தான் அதிக இருக்குது, எனக்கு அப்போவே தெரியும் சொன்னாங்க அங்கேருந்து ஃபோன் வருதுன்னு. உடனே முடிவெடுக்கலை, கலந்து பேசி முடிவெடுத்து. பட் அது ஒரு சரியான முடிவு என்பது என்னுடைய பார்வை. இந்த மதுரையில் தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டுச்சு. இல்லை என்றால் என்ன, ஒரு பல பேருக்கு இன்னும் தெரியாத ஒரு விஷயம் வந்து என்னன்னா, அன்றைக்கு CPM அதிமுகவுடன் தேர்தல் உடன்பாடு கொள்ளவில்லை என்றால், என்னுடைய கணிப்பில் சொல்கிறேன், எம்ஜிஆர் இந்த இந்திரா காங்கிரஸினுடைய அந்த மிரட்டலுக்கு இணங்கி போயிருக்கக்கூடும். அப்படி என்றால் ஒரு கூட்டணி ஆட்சி, அதாவது அன்றைக்கு மக்களின் பிரதான எதிரியாக இருந்த இந்திரா காங்கிரஸும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துடும். அது தடுத்து நிறுத்தப்பட்டு இது அதிமுக தனித்து வந்தது. மார்க்சிஸ்ட் கட்சியும் கணிசமான இடங்களை கைப்பற்றியது.
இது பற்றி கருத்துக்கள் இதெல்லாம் சில வேறுபாடானவை வரக்கூடும். அது சரியா தவறா என்பதுக்குள்ள நான் போகலை. பட் ஆனால் இத்தகைய முக்கியமான, எப்படி 67க்கு ஒரு முக்கியமான, இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு லைஃப்ல நினைச்சு பார்த்தா, 67 மாற்றத்துக்கு எப்படி CPM இருந்துச்சோ அந்த காலத்துல, அதே போல 77 மாற்றத்துலேயே காலத்தில் இருந்துச்சு.
இருந்துச்சு. இருந்துச்சு. CPM
அது வரைக்கும் மதுரை தான் மெயின் தலைமையகம், மார்க்சிஸ்ட் கட்சிக்கு தலைமையகமாக இருந்தது.
முக்கிய மாற்றங்கள் பூரா இங்க இருந்து தான் தொடங்கியிருக்கு பெரும்பகுதி.
ஆமாம் ஆமாம். அதனாலதான் மதுரையில் மீண்டும் அகில இந்திய மாநாடு என்பதெல்லாம் இந்த மதுரை வாழ் மக்கள் உணரணும். இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இது ஏதோ மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநாடு என்று பார்க்காதீங்க. இது தமிழர்களுடைய மாநாடு, தமிழ்நாட்டு உழைப்பாளி மக்களின் மாநாடு. இந்த மதுரை மாநகரம் வந்து எத்தகைய அரசியல் அற்புதங்கள் சொல்லலாம், அரசியல் அற்புதங்களை செய்திருக்கு. அதுல மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு முக்கியமான வினையாற்றி இருக்குது என்பதை நீங்க கவனிக்கணும் என்பதற்காக சொல்ல வரேன். அப்ப இந்த 77க்கு பிறகு இப்போ இன்னும் இப்போ நம்ம ஃப்ரீ ஆயிட்டோம். அப்போ நிறைய அரசியல் நான் தீக்குதல எழுத ஆரம்பிச்சு. இங்கே ஒரு விஷயத்தை சொல்லணும், ஏன்னா இன்றைய கால பொருத்தம். இப்போ பல பேர் நினைக்கிறாங்க, இப்போ திராவிட இயக்கம் அதை பற்றிய கணிப்பு, அதை பற்றி விவாதமெல்லாம் கம்யூனிஸ்டுகள் பண்ணுறதில்ல போகிறதில்ல அப்படின்னு. இன்றைக்கு BJP வந்து திராவிடத்தை ஒழிப்பேன் அப்படின்னு, அது எச் ராஜா போன்றவங்க கழகங்கள் இல்லாத மாநிலத்தை உருவாக்கம்லாம் சொல்லிட்டு, இப்போ கூட திராவிடம்னா பெரியார்னா எவ்வளோ மோசமாக, அப்புறம் இந்த பக்கம் சீமான் அவரும் வந்து திராவிடத்தை ஒழிக்கிறது தான் வேலை அப்படின்னு பெரியாரை பற்றி எப்படி அவதூறு.
சொல்றாங்க. சீமான் ஒரு
நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், உரிமை உண்டு, ஆனால் சரியா தப்பான்னு பதிலெல்லாம் கிடைக்கும். ஆனால் அவதூறு பண்ணக்கூடாது.
அவதூறு.
இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு நடக்குது இல்லை. 1980களில் நாங்கள் ஆனால் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் பண்ணோம், வன்மத்தோடு அல்ல, திராவிட இயக்கத்தின் மீது வன்மத்தோடு அல்ல.
ஓ! அப்பயே கடுமையான கருத்து மோதல்கள் இருந்திருக்கு.
அதையும் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். வன்மத்தோடு அல்ல, எதிர்மறை பார்வையோடு அல்ல, ஒரு
ஒரு ஆரோக்கியமான விவாதம்.
நேர்முறை பார்வையில் அதை பற்றிய கணிக்கவும், அதில் இருக்கக்கூடிய நல்ல கூறுகள்ல நீங்க உறுதியா இருங்க என்று திராவிட இயக்கத்துக்கு சொல்லவும். ஐயா, திராவிட இயக்கத்துல நல்ல நல்ல விஷயங்கள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க, ரைட்டியா, இது நல்ல விஷயம் நாங்களும் நினைக்கிறோம். வேறு சில விஷயங்களை கருதலை, ஆனா சில விஷயங்கள் நல்லது, அதுல நீங்க உறுதியா இருக்கீங்க. இப்படித்தான் எங்க கேள்வி இருக்கும்.
<laughs> உத்தரவாதம் கொடுக்கணும்.
இப்ப தமிழ் உதாரணமா தமிழ் தமிழ்ங்கிறீங்க, தமிழுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்போம் நாங்க.
ஆமாமா. ஆ.
உதாரணம் சொல்ல வர்றேன், மாநில சுயாட்சி மாநில சுயாட்சிங்கிறீங்க, இதோ பதிச்சுக்கிட்டு இருக்குது உச்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, நீங்க என்ன பண்றீங்க? இப்படித்தான் எங்களுடைய பிறகு அடிப்படையான பாயிண்ட்டு திராவிடம் போன்ற அடிப்படையாக அந்த அவருடைய வரலாறு இதில் ஏற்பட்ட பிரச்சனை. பாருங்க, ஆச்சரியம். இதை இன்னொன்று புரிந்து கொள்ளணும் இந்த நாட்டு இன்றைய இளைஞர்கள், என்னை போன்ற இளைஞர். அப்பவும் நான் 1980கள், அப்போ எனக்கு 30 32 வயசு தான்.
ம்.
அப்போ இந்த திராவிட இயக்கம் பற்றி நாங்கள் பேசுகிறோம்.
தோழர் ஏபி, எம்ஆர்வி, கேஎம் போன்றவங்க இதை பற்றி வரும்போது நான் சில கருத்துக்களை சொல்கிறேன். கொஞ்சம் படிச்சுட்டு வந்து பல்கலைக்கழகத்து நல்ல நூலகங்கள் இருக்குது, அதெல்லாம் படிக்கிறேன்.
ஆமா, ஆமா.
பிறகு இதெல்லாம் அவங்க நான் பேசுகிறதா இங்கே வந்து அதுதான் அவங்க தலைவர்கள்ட்ட இளைஞர்கள்னாலும் இவனுக்கு என்ன தெரியும்லாம் நினைக்க மாட்டாங்க, இப்படியே கேட்பாங்க நம்ம பேசுகிறத.
தலைவர்கள்.
அப்புறம் கேட்டு இது சொல்கிற இந்த பாயிண்ட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு திடீர்னு ஒரு நாள் நீ ஏன் இதெல்லாம் எழுதக்கூடாது தீக்கிறதுலட்டாங்க. அப்புறம் நான் வந்து திராவிட இயக்கம் பற்றி ஒரு தொடர் கட்டுரைகள் சிலது எழுதினேன். பிஆர் அதை படித்தார். அவருக்கு வேறு சில அபிப்பிராயம் வந்து அவர் வந்து முதல்ல என்னுடைய சில பாயிண்ட்டுகளை ஆதரிச்சாரு, சில பாயிண்ட்டுகள் எனக்கு சரியாக பண்ணல தப்புன்னு சொல்லி எழுதுறாரு.
அவரு உடன்பாடு இல்லைன்ட்டாரு.
எல்லாரும் என்ன சொன்னா, ஏன் மோதிர கையில் முட்டு வாங்குறப்பான்னு. எனக்கு உண்மையிலேயே அப்படி தான் பாருங்க, நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு அதெல்லாம் படிப்பேன்.
சரி.
அவர் நான் சொல்றதுல எது தப்பு எது ரைட்டுன்னு சொல்றதெல்லாம். பிறகு இன்னும் அகண்டு போய் அவர் என்டையர் இதுவே எழுத ஆரம்பித்தார். நிறைய ஒரு பெரிய தொடராக அது வச்சு நான் கொஞ்சம் தான் எழுதினேன்.
எழுதிச்சு.
அதையும் நான் எழுதுனதையும் போட்டாங்க, அவர் எழுதுனதையும் போட்டாங்க.
அவர் எழுதுனது.
அவர் எழுதுனதுக்கு வீரமணி ஐயா அவர் ஒரு பதில் எழுதல, தொடர் உபன்யாசம் பண்ணாரு.
பதில் எழுதுறாரு.
எல்லாரும் பதில் வந்து வந்து பூராமே தொடர் இது போட்டு அந்த புஸ்தகமாக கொண்டாந்தாங்க.
<laughs>
அதை அந்த பாருங்களேன், அதுதான் பிஆர்ட்ட உள்ள தன்மை. அந்த புஸ்தகத்தை பார்த்துட்டு இதுக்கு பதில் எழுதுறதுக்கு என்னைய சொல்றாரு, எழுத சொல்றாரு.
நீ எழுது.
அவ்வளோ பெரிய இல்லை சொல்ற புரிந்து கொள்ளணும், அவ்வளோ பெரிய தலைவர் தான் எழுதியதை பற்றி இன்னொரு பெரிய தலைவர் விமர்சித்து எழுதுறாரு.
Correct, correct, correct.
ஆனால் இதற்கு தக்க பதில் சொல்ல ஒரு இளைஞனால் முடியும். அது ஒரு வகையில கூட இதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஐயா உங்களுக்கு பதில் சொல்ல எங்கால போதுமையா அப்படிங்கிற மாதிரி. ஏ நீ அதுக்கு ஒரு பதில் எழுதினார். எனக்கு ஒரே திகைப்பா. இதே மதுரையில் அவர் வந்திருக்காரு, ஒரு மீட்டிங்காக வந்தவர் என்னை கூப்பிட்டு விடுறாரு. போகிறேன், அவர் தங்கியிருக்கிற இடத்துக்கு போகிறேன். சுப்பரன் சொல்கிறேன், நான் இதை ஏற்கனவே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஆமாம் ஆமாம் தோழர். ஏ அதுக்கு ஒரு பதில் எழுதப்பா, உனக்கு தெரியாதா, அதெல்லாம் பார்த்துட்டு எழுது. ஒரே வாங்கி சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. பூரா எல்லாம் படிக்கிறேன், 1-2 பாயிண்ட்டு சிக்கலாக வருது, இதை எப்படி போஸ்ட் பண்ணுறது? கூத்து என்னன்னா அவர் என்ன இங்கே வர, உனக்கு என்ன தோணுதோ எழுது, அதெல்லாம் சரியாக தான் இருக்கும். அப்படி ஒன்றுமே இதே பண்ணல.
அப்படின்னு ஒரே வார்த்தையில அவ்வளவுதான்.
பிறகு நான் கேஎம்டியும் ஏபியும் அவ்வப்போது கன்சல்ட் பண்ணி எழுதுனேன். அது கரெக்டுங்கிற மாதிரி முடிவுக்கு வந்து கட்சியை அதை வெளியிட்டுச்சு.
வெளியிடுச்சு.
அப்போ இந்த மாதிரியான ஒரு ஆய்வுகள் இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் ஏற்கனவே பண்ணியிருக்கோம். ஆனால் என்ன தப்ப பண்ணலை அன்னைக்கும் என்றால், ஒரு வன்மத்தோடனும் முரட்டுத்தனமாகவும் எந்த ஒரு இயக்கத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளை நாங்கள் அணுகவில்லை.
இல்லை.
மார்க்சியம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த மிக அடிப்படையான பாடம் என்னன்னா, ஒரு விஷயத்தை யதார்த்தத்தை யதார்த்தமாக பாரு, அதில் என்ன குறை இருக்குது என்ன நிறை இருக்குன்னு பாரு.
நிறைய ஏற்க தயங்காதே, குறைகளை சொல்லவும் எந்த விதத்திலும் பின்வாங்காதே.
தயங்காத.
இந்த அடிப்படையில் நாம் திராவிட இயக்கத்தை பார்த்தோம். அதனால தான் நம்மளால் இப்பவும் கூட உரிமையோட அவங்களோட பேச முடியுது.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ கேட்குறாங்க இன்றைய சூழல். இப்போ அப்பவும் நாங்கள் யாரும் எதை எதிர்பார்க்கல. இந்த பாஜக அன்னைக்கு ஜனசங்கம், RSS இதெல்லாம் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் பற்றி எங்களுக்கு ஓரளவுக்கு பார்வை இருந்துச்சு. ஆனால் RSS ஜனசங்கம் இப்படி உள்ளே புகுந்து ஜனதா கட்சிக்குள்ளே புகுந்து 77ல் ஒரு கணிசமான எம்பிக்கள் ஆகி 2 அமைச்சர்கள் ஒன்றியத்தில் வந்து வாஜ்பாய் அத்வானியும் வந்து இப்படி ஒரு 80ல் பாஜகவை ஆகி பிறகு 90களில் ஆட்சியவே பிடிப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் இந்த 80களில் இல்லை.
தனி கட்சி ஆரம்பிச்சு பிடிக்கும் அப்படின்னு இல்ல.
ஆனால் ஆபத்து எங்கே உணர்ந்திருந்தோம்.
ம்.
இப்போ பாருங்க, அப்ப நிதானமாக இந்த சித்தாந்த போராட்டத்தை நடத்துனது எவ்வளவு சரி என்றா, இந்த படு கேவலமான பிற்போக்கு இந்த மதவெறி சக்திகள், இந்த மனுவாத சக்திகள் இன்றைக்கு ஒரு பேயாட்டம் போடும் பொழுது அதை எதிர்ப்பதற்கு திராவிட இயக்கத்தின் நல்ல கூறுகளை நாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வர முடியுது.
ம். கையில். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ என்ன, நீங்க மட்டும் அன்னைக்கு பெரியார் விமர்சனம், இப்போ இந்த விவாதங்கள்லாம் என்னை பார்த்து அதான் கேட்பாங்க, என்னங்க அருணா நீங்க வந்து பேசாததா, நீங்க பெரியாரை பத்தி பேசலையா, திமுக தாய்க்கு நாங்கள்லாம் அந்த காலத்துல நீங்க எழுதுனதெல்லாம் படிச்சிருக்கோம் அப்படி சில மூத்தவங்க வராங்க.
ஆமா, ஆமா.
நான் கேட்பேன், அப்ப நான் அப்படி என்ன தப்பா எழுதிட்டேன்னு இப்போ கூட சொல்லுங்க அப்படின்னு.
சொல்லுங்க. அன்னைக்கு என்ன நிலைமையோ அதே கருத்து இன்னைக்கும்.
ஆமாமா, நான் என்ன என்ன இப்போ பெரியார் பத்தி கேவலமாக சீமான் பேசாத அப்படின்னு நாங்கள் என்னைக்காவது பேசியிருக்கோமா?
விமர்சனம் விமர்சனம் தான். என்ன பேசணுமா?
எப்படி? அப்ப இதுதான் மார்க்சியத்தின் தன்மை. இது இந்த வீடியோவை கேட்கிற நேயர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். மார்க்சியம் என்பது எப்படி ஒரு தத்துவ வழிகாட்டியாகவும் நடைமுறை அரசியலுக்கான வழிகாட்டியாகவும் ஒருங்கே இருக்குன்னு. சில நேரம் ரொம்ப தத்துவமா பேசிட்டு போகலாம், நடைமுறையில ஒன்றும் பிரயோஜனப்படாது. ரெண்டும் ஒரு இணைந்தது. அதனாலதான் எங்களுக்கு வந்து அந்த விவாதத்தையும் நடத்த முடிஞ்சு, அதை ஒரு நிதானமாக நடத்தின காரணத்தினால இன்றைக்கு அதை வந்து பயன்படுத்தவும் முடியுது, பிரதான எதிரியை வீழ்த்த எதிர்க்க.
பயன்பட முடியுது. கண்டிப்பா.